ஹலோ விவாஸ், கடகராசிக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற இந்த ஜூன் மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகிறது, நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது பிரச்சனையானது வரப்போகுதா, நாம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் ஜூன் ஆறாம் தேதியில இருந்தே பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் காரணமாக தான் கடகராசி நேயர்களுடைய தனிப்பட்ட தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, தொழிலில் இப்போது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழலானது கிடைக்கக்கூடுமா, அது மட்டும் கிடையாதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, குடும்பத்தில் நிம்மதியான சூழலானது இருக்கக்கூடுமா, நிதி ரீதியாக ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகிறதா, இல்லை என்றால் நிம்மதியான சூழலானது இருக்கக்கூடுமா என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனுடைய அருளாசியால கடகராசி நேயர்களுடைய அனைத்து விருப்பங்களும் நல்லபடியாக இந்த ஜூன் மாதத்துல நிறைவேற ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி நேயர்களுக்கு சரியாக சொல்ல வேண்டும் என்றால் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இதனுடைய தாக்கமானது இரண்டு நாட்களுக்கு முன்பாக இருந்தே தெரிய வருங்க. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஜூன் ஆறாம் தேதியில இருந்தே இந்த ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடக்க போகிறது. மேலும் தொடர்ச்சியாக பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்தில இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில இருந்து ராசிக்கு மாறப்போகிறார். இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடும். இதை வைத்துதான் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இந்த ஜூன் மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது.
கடகராசி நேயர்களை, கடகராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஜூன் மாதத்துடைய ஆறாம் தேதியில இருந்தே பார்க்கும்போது நீங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு மதிப்பளிப்பீர்கள். மேலும் இனி வரப்போகின்ற நாட்கள் வீண் செலவுகள் எல்லாமே குறைய கொடுங்க. எந்தவித வேலையை செய்து முடிப்பதிலுமே இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. கடந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள்ல தடைகளானது ஏற்பட்டு அந்த விஷயமானது நல்லபடியாக நடந்து முடியாம இருந்துச்சோ அத்தனை விஷயங்களையுமே இனி வரப்போகின்ற இந்த ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்க அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க தாராளமாக ஈடுபடலாங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். மேலும் வீண் விவகாரங்கள்ல தலையிடுவதை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல மற்றவங்களுடைய வார்த்தைகளை நம்பி ஏமாற்றம் அடையாதீர்கள். அதே போல பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்றாங்க அப்படின்னா அதை நீங்க முழுமையாக நம்ப கூடாதுங்க. தீர விசாரிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை நீங்க நம்ப வேண்டுங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நீங்களுமே எந்த வம்பு வழக்குகளுக்குமே பார்த்தீங்கன்னா போக வேண்டாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அமைதியாக இருப்பதும் இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல மற்றவர்களுடைய பிரச்சனைகள்ல நீங்க தலையிட வேண்டாங்க. உங்ககிட்ட அவங்க வந்து ஏதாவது கருத்துக்கள் கேட்டா மட்டுமே உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்களே வாலண்டரியா போய் அவங்களுக்கு எந்தவித கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா திணிக்க வேண்டாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல வருமானமானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் ஓரளவுக்கு மன திருப்தியானது உண்டாகக்கூடிய வகையில இத்தனை நாட்களாக தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி நல்லபடியாக நடந்து முடிவதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்தியானது உண்டாக கொடுங்க. ஸோ இது மாதிரியான பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்து வந்த காலதாமதங்கள் எல்லாமே நீங்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் நீங்க எடுத்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக பார்த்தீங்கன்னா டக்குன்னு எல்லாமே நடந்து முடியக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வரவு இருந்த போதிலுமே வியாபாரம் தொடர்பாக திடீரென்று முதலீடு செலவுகளுமே பார்த்தீங்கன்னா உண்டாகலாம். இருந்தாலுமே இந்த செலவுகளானது சுப செலவுகளாக முதலீடு செலவுகளாக இருப்பதால பெருசா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்க போவது கிடையாதுங்க. மேலும் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் மிகவுமே கவனமுடன் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. எந்தவித வேலையாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அசால்ட்டா செய்யக்கூடாதுங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கண்ணும் கருத்துமாக செய்துட்டு வர வேண்டியது மிகவுமே அவசியம். மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லதுங்க. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருப்பாங்க. தக்க சமயங்கள்ல அவங்க செய்யக்கூடிய உதவிகளானது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கை கொடுக்கக்கூடிய வகையில சூழலானது அமைச்சு தரும் கொடுங்க. மேலும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல சிறப்பு கவனம் செலுத்துவது மிகவுமே அவசியம். அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எது நல்லது எது கெட்டது, அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இப்போது எப்படி இருக்கு, அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு கொஞ்சம் அவங்க மேலேயும் பாத்தீங்கன்னா நீங்க கேர் எடுத்து பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சில உடல் ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியதாய் வரலாங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக அவங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. அதற்காக கொஞ்சம் அலைய வேண்டியதாயும் வரலாம். மேலும் மகிழ்ச்சியானது உண்டாக போகிறது. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருப்பது தான் பாத்தீங்கன்னா இந்த நேர காலத்துல நல்லதாக இருக்க கொடுங்க. தேவையில்லாம மற்றவங்க விஷயங்கள்ல தலையிடவும் வேண்டாம், மற்றவங்க விஷயங்கள்ல நீங்க கருத்துக்களையும் தெரிவிக்க வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. தேவையில்லாம நீங்க நல்ல எண்ணத்துல சில விஷயங்கள் சொல்லியிருந்தா கூட பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல தப்பாக முடிஞ்சு உங்க மேலதான் பாத்தீங்கன்னா கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டுருங்க. சும்மா நம்ம வீட்டுல இருந்து நமக்கு இப்படி ஒரு வம்பு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு நீங்க அதன் பிறகு ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாவே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது தானே புத்திசாலித்தனம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் கடகராசி நேயர்கள் யாருடைய விஷயங்கள்லையும் தலையிட வேண்டாங்க. உங்ககிட்ட வந்து வாலண்டரியா சொன்னா கூட பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி விட்டுருங்க. தேவையில்லாம பாத்தீங்கன்னா இது சரி இது தப்பு அப்படின்னு ரொம்பவே பாத்தீங்கன்னா இன்வால்வ் ஆகி சில கருத்துக்களை பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட திணிக்க வேண்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல பெண்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எதிலுமே கவனமாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் கலைத்துறையைச் சேர்ந்து இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலனை தரக்கூடும். பண வரவானது அதிகரிக்க போகிறது. தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்க கொடுங்க. பண வரவானது ஓரளவுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையுமே சமாளித்து அதுல வெற்றியை காணக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா உருவாக்குவீர்கள். எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமானது சாதகமாக கை கொடுக்க போவது கிடையாது. ஸோ அதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா எது செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக அந்த இடத்துல செயல்பட்டுட்டு வந்தா பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கும் உதவிகரமாக கடகராசி நேயர்களுக்கு இருக்க கொடுங்க.
மேலும் கடகராசி நேயர்கள் அரசியல் துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு மேலிடம் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணமானது அவ்வப்போது ஏற்பட்டு மன சங்கடமானது உண்டாகலாம். வழக்குகள்ல சாதகமான நிலையானது காணப்படலாம். நீங்க மற்றவர்களுக்கு உதவிகரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமையானது அதிகரிக்க போகிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுடைய உதவியுடன் பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மனதுல உற்சாகமானது உண்டாகக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. திங்கட்கிழமைகள்ல ஆதி பராசக்தியை வழிபாடு செய்துட்டு வர காரிய தடைகள் நீங்கி மன அமைதியை பெற்றுத்தரக்கூடிய வகையில சூழலானது அமையக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.